Friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து சியோன்புரம். சியோன்புரத்தில் தான் நமக்கு grace nagerனு சொல்லுவாங்க. இந்த grace nagerல தான் டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டில் தான் நமக்கு இன்றைக்கி மூணேகால் சென்டில் வடக்கு முகம் பார்த்து ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் பார்க்குறீங்க, ஹால் ரூம். இந்த ஹால் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் வசதி, அதே போல் வால் சீலிங் அந்த மாதிரிலாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு கிச்சன் பார்க்குறீங்க, கிச்சனும் நார்மலாக ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூம்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வசதியும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. அதே போல் செகண்ட் பெட்ரூம் பார்க்குறீங்க, செகண்ட் பெட்ரூமும் நல்ல பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு செல்ஃபு காரியங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணேகால் சென்டில் தான் உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து இந்த வீடை வந்து ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. அதே போல் கார் பார்க்கிங் பார்க்குறீங்க, ஒரு இனோவா கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியோடு தான் இந்த வீடை வந்து உங்களுக்கு கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் முன்புறம்லாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இட வசதி இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீடை நான்கு பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன பாதை வசதியும் அமைச்சிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டினுடைய அருகாமையிலே சர்ச்சு எல்லாமே இருக்குது. சர்ச் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, இப்படி பல சௌகரியங்களும் இருக்குது. இந்த வீட்டுக்கு அதாவது இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால்.